Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதாரத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே 10th 12th degree பண்ணவங்க தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கான சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான எக்ஸாம் ஃபீஸும் கிடையாது, ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. இன்டர்வியூ மூலியமாக தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு ஆண்கள் பெண்கள் அனைவரும் அப்ளை பண்ணலாம். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிரவுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அப்ளையிங் போஸ்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அதாவது இதில் இரண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஸ்டாஃப் நர்ஸ், இன்னொன்று மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இரண்டு விதமான பதவிகள் வந்து இதில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்து உங்களுடைய விண்ணப்பதாரர் பெயர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை அல்லது கணவர் பெயர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி, வயது, கல்வி தொகுதி இதெல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய முகவரி நோட் பண்ணிக்கோங்க. இருப்பிடச் சான்று, அதோட சர்டிஃபிகேட் நம்பர் வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கோவிட்-19 அப்போது நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டோட நம்பர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடியெல்லாம் நோட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடம், தேதி அப்படிங்கிறத இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் இதில் வந்து உங்களுடைய சைன் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிடச் சான்று, ஜாதி சான்று இதெல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அட்ரஸ்க்கு தான் சென்ட் பண்ணணும். அதாவது செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. இந்த அட்ரஸ்க்கு பிப்ரவரி 21ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே சென்ட் பண்ணால் அதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். தேசிய நலவாழ்வு குழுமம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இதில் இரண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஸ்டாஃப் நர்ஸ், இன்னொன்று மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ். இதில் ஐந்து விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் டிப்ளமோவில் நர்சிங் பண்ணியிருக்கணும், அல்லது பிஎஸ்சி நர்சிங் டிகிரி பண்ணியிருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா 18,000 சொல்லியிருக்காங்க. Second one multi purpose hospital worker. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் 8th pass பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான சேலரி வந்து உங்களுக்கு 8,500 ரூவா சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய ஆவணங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி சான்று, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே, மார்க் ஷீட் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, டெம்பரவரி போஸ்டிங்ஸ் தான், பெர்மனன்ட் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.